நடிகர் ரஜினி என்னை நம்பி வந்தால் அவர் நம்பிக்கையை நிச்சயம் நான் காப்பாற்றுவேன் என இயக்குநர் மாரி செல்வராஜ் தெரிவித்துள்ளார். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவாகியுள்ள பைசன் திரைப்படம் திரையரங்குகளில் ஓடி வருகிறது. இதனிடையில் கோவை பிராட்வே சினிமாவில் பைசன் படக்குழுவினர்களான இயக்குநர் மாரி செல்வராஜ், நடிகர்கள் பசுபதி, அமீர், ரஜிஷா விஜயன், இசையமைப்பாளர் நிவாஸ் ஆகியோர் ரசிகர்களை சந்தித்து திரைப்படம் குறித்து கேட்டறிந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த இயக்குநர் மாரி செல்வராஜ் தன்னுடைய படங்கள் அனைத்தும் மக்களை நம்பி எடுக்கப்பட்ட படங்கள் எனவும் பைசன் திரைப்படம் ஒரு சாதிய எதிர்ப்பு திரைப்படம் என்றும் கூறினார்.
ஆமாம், அந்த மாதிரி ஜாதிய ரீதியான படங்கள் வருது சரியில்லை தான். இது ஜாதி எதிர்ப்பு படம். இது ஜாதி, இப்போ அதே கேள்வியை வந்து அவர் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜாதி எதிர்ப்பு படங்கள் சமூகத்துக்கு தேவைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த படம் வந்து ஜாதி எதிர்ப்பு படம் அப்படி தான் நான் பார்க்குறேன். இல்லை, அது யாருக்கு தான் இருக்காமல் இருக்காது. நான் வந்து அவர் கூட நிறைய உரையாடி இருக்கேன், அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்னோட எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு. அது நடக்கணும். நடந்தால் என்னோட என்னோட படைப்பு இப்படி தான் இருக்கும், என்னோட கதைகள் இப்படி தான் இருக்கும், என்னோட வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும், என்னோட எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தாருன்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்றுற மாதிரி ஒரு படங்கள் பண்ணுவேன். ஜாதி அப்படியெல்லாம் இப்போ மாத்திரை போட்டு காலி பண்ண முடியாது. இப்போ மாத்திரை ஆறு போட்டு ஜாதி ஒழிச்சிட முடியாது. அது ஒரு பெரிய வாழ்வியல் முறையாக இருக்குது நம்ம ஊரில், ஓகேங்களா? இந்தியாவில் வந்து ஜாதிங்கிறது வாழ்வியல் முறை. ஒரு ஒரு அவசியம் அவசியமற்ற வாழ்வு வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நமக்கே வந்து நம்ம ஊரில் வாழ்ந்துட்டு இன்னொரு ஊரில் போய் செட்டில் ஆகுது இருக்குல்ல, அது அவ்வளோ கஷ்டம். அப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி சாதி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வாழ்வியல் முறையாகவே மா மாற்றப்பட்டுடுச்சு. அது நல்லா அது சரியாக தப்பான்னு தெரியாத இடத்துக்கு நம்ம போயிட்டோம். அது எப்பெல்லாம் நமக்கு அதை அந்த கான்ஃப்ளிக்ட் உருவாகி நம்ம பாதிக்கப்படுறோமோ அப்பெல்லாம் தான் நமக்கு தப்புன்னு தெரியுது. மற்ற நேரம் ரெகுலராக மாக்கியே தெரியும். அப்போ அந்த வாழ்வியல் முறையை எடுத்து நீங்கள் பைட் நீங்கள் சண்டை போடுறீங்க மாற்றுறீங்கன்னா அது ஒரு பெரிய ட்ராவல். அது அந்த ட்ராவலில் நான் மட்டும் இல்லை, அரசியல்வாதிகள் செயல்படு அரசியல்வாதிகள் இருக்காங்க, கருத்தாளர்கள் இருக்காங்க, பேச்சாளர்கள் இருக்காங்க, கவிதை எழுதுறவங்க இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஜாதிக்கு எதிராக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அது மாதிரி சினிமாவில் நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டே இருக்கோம். பட் சினிமாவில் மட்டுமே செய்யலை, அவ்வளோ கவிதைகள் இருக்குது, அவ்வளோ கட்டுரைகள் இருக்குது, அவ்வளோ நாவல்கள் இருக்குது, அவ்வளோ தலைவர்கள் போராடுறாங்க, ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க. அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அது மிக அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாத வாழ்வியல் முறைன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ண வேண்டிய தேவை இங்கே இருக்குது.